ரோபோ சங்கருடைய மனைவி பிரியங்கா தன்னுடைய தாலியை என்ன பண்ண போறாங்கன்றத இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். ரீசெண்டா நகைச்சுவை நடிகரான ரோபோ சங்கர் இறந்து போயிட்டாரு. அவருடைய இறப்பு அப்படின்றது சின்ன திரை பெரிய திரைன்னு ரெண்டு பக்கமுமே பெரிய சலசலப்புகளை உண்டாக்குச்சு. ஏன்னா இப்ப ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா காமெடியன்ஸ் அப்படின்றவங்களே இல்லவே இல்லை. பாலிவுடா இருக்கட்டும் இல்ல மற்ற லாங்குவேஜஸ்லயா இருக்கட்டும் காமெடிக்குன்னு தனியா ஒரு ஜேர்னரோ ஒரு ஸ்கோப்போ கொடுக்கவே மாட்டாங்க. நம்ம இண்டஸ்ட்ரியில இப்ப காமெடியன்ஸ் எல்லாரும் குறைஞ்சிட்டே வராங்க. அதிகமா காமெடியன்ஸ் இறந்துட்டும் வராங்க. இந்த ஒரு விஷயம் இண்டஸ்ட்ரியை சோகமா ஆழ்த்திட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இப்ப ரோபோ சங்கர் வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்களுடைய பேரனுடைய காது குத்தெல்லாம் வைக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்த சமயத்துல அவர் இறந்து போயிட்டாரு. ஸோ எல்லாருமே சோகமா இருக்குதுன்றதை தாண்டி ஒரு பெரிய இழப்பு அப்படின்றது அவங்க வீட்டுல இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ரோபோ சங்கர் மனைவியான பிரியங்கா என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, தன்னுடைய கணவர் தான் தன்னுடைய வாழ்க்கைக்கு எல்லாமே, அவருக்கு முன்னாடி தான் சுமங்கலியா இறந்து போயிடணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இன்டர்வியூல பேசியிருப்பாங்க. அவர் தான் தேத்தி வர்றதுக்காக எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. பிரியங்கா அவர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருந்தாங்க, எவ்வளவோ அவருக்காக மெனக்கெட்டாங்க, எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு நினைச்சாங்கன்னு நிறைய செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரோபோ சங்கர் தரப்புல இருந்து பேசியிருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பிரியங்கா எப்படி இந்த இழப்புல இருந்து மீண்டு வர போறாங்க? அதை விட முக்கியமான விஷயம் தாலி. கணவன் சென்டிமெண்ட் அப்படின்றத விட அந்த காதலுக்கான அடையாளம் இனிமே அவங்க கழுத்துல இல்ல அப்படின்னு பொழுது அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்றது பர்சனலாவே நிறைய பேருக்கு வருத்தமா இருக்கு. அந்த வகையில தன்னுடைய தாலிய மோதிரமாவோ அப்படி இல்லைன்னா எப்பயுமே அவங்கள விட்டு நீங்காம இருக்க மாதிரி ஒரு செயினாவோ மாத்த போறதா சொல்லிட்டு இருக்காங்க. குடும்ப உறுப்பினர்கள் பிரியங்காவுடைய இந்த பேச்சை கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க, வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனாலுமே அப்பா அவங்கள விட்டு என்னைக்குமே போகவே இல்லைன்னு ஆறுதலும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பிரியங்கா தன்னுடைய தாலியை இப்போ ரீசெண்டா ஏதாவது ஒரு அணிகலனா மாத்துறதுக்காக பிளான்ஸ் எல்லாம் அவங்க வீட்டுல போயிட்டு இருக்கு. அவருடைய ஈம சடங்குகள் முழுசா முடிஞ்சிட்டு காசிலேயோ அப்படி இல்லைன்னா கங்கையிலேயோ அவருடைய அஸ்தியை கரைச்சதுக்கு அப்புறமா இதெல்லாம் ஃபாலோ பண்ண போறதா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.